கூட்டுத்தொடர் வரிசை AP, அதோடைய பொது வடிவம் A, A plus D, A plus 2D, A plus 3D அப்படி கன்ஃபியூஸாக போயிட்டே இருக்கும். இதில் ஏ வந்து என்னன்னா முதல் உறுப்பு. முதல் உறுப்பு எதுனா ஏ, முதல் உறுப்பு ஏன்னா ஏ. அடுத்து பொது வித்தியாசம், பொது வித்தியாசம், பொது வித்தியாசம் டி. அந்த பொது வித்தியாசம் டி நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இரண்டாம் உறுப்புல இருந்து முதல் உறுப்பு நம்ம கழிச்சா நம்மளுக்கு டி கிடைச்சிரும், பொது வித்தியாசம் கிடைச்சிரும். இரண்டாம் உறுப்புல இருந்து முதல் உறுப்பு நம்ம கழிச்சா நம்மளுக்கு டி கிடைச்சிரும். அடுத்து எண்ணாவது உறுப்பு, எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லிட்டால், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் எண்ணாவது உறுப்பு கண்டுபிடிக்க சொல்லிட்டா அதுக்கான formula Tn equal A plus n minus 1 into D. இது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம கூட்டுத்தொடர் வரிசையில் எண்ணாவது உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து கடைசி உறுப்பு எல் கொடுத்துட்டான், கடைசி உறுப்புன்னு சொல்லிட்டாவே இது எல். எல் கொடுத்துட்டா எல் ஈக்குவல் டு என்னன்னா டிஎன் ஃபார்முலா அப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். L equal to A plus n minus 1 into D, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் என்னன்னா கடைசி உறுப்பு எல் கொடுத்துட்டு என் எண்ணிக்கை என் கண்டுபிடிக்க சொல்லிட்டால், அது எண்ணிக்கை கண்டுபிடிக்க சொல்லிட்டு அதுக்கான formula L minus A by D plus 1. Next, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் கூடுதல், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளையும் கூடுதல் சொல்லிட்டு அந்த மூன்று உறுப்புகள் கேட்டுட்டா A minus D, next A, A plus D. அந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் கூடுதலுக்கான அந்த மூன்று உறுப்புகள் எதுனா A minus D, A, A plus D. இதோடைய பொது வித்தியாசம் என்னவா இருக்குன்னா டி. இதோடைய பொது வித்தியாசம் என்னதுன்னா, பொது வித்தியாசம் என்னதுன்னா டி. நெக்ஸ்ட், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த நான்கு உறுப்புகளின் கூடுதல், அந்த நான்கு உறுப்புகள் என்னன்னு சொல்லி கேட்டா A minus 3D, next A minus D, அடுத்து என்ன ஏ பிளஸ் டி, அடுத்து ஏ பிளஸ் 3D. என்னன்னா ஏ மைனஸ் 3D, அடுத்து ஏ மைனஸ் டி. இது அப்படி என்னன்னா நம்ம பிளஸ் எழுதுனா போதும். அடுத்து இதோடைய பொது வித்தியாசம் என்னதுன்னா 2D. இதோடைய பொது வித்தியாசம் என்னதுன்னா 2D. First question, x plus 2, 2x plus 3, 3x plus 4 அப்படி கன்ஃபியூஸாக போயிட்டே இருக்கு என்ற தொடர் இந்த தொடர் வந்து கூட்டுத்தொடர் வரிசையான்னு செக் பண்ண சொல்றாங்க. இப்போ கூட்டுத்தொடர் வரிசையா நம்ம செக் பண்ணும்போது நமக்கு பொது வித்தியாசம், நம்ம இங்கே கண்டுபிடிக்கக்கூடிய ஒவ்வொரு பொது வித்தியாசம் நம்ம சமமாக இருந்தால் அது கூட்டுத்தொடர் வரிசை. எக்ஸாம் இது வந்து டேம் ஒன் முதல் உறுப்பு, அடுத்து இது இரண்டாம் உறுப்பு, இது மூன்றாம் உறுப்பு. இப்போ நம்ம பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறோம் முதல் இரண்டு உறுப்புக்கு. அப்படின்னா D1 பொது வித்தியாசம், முதல் பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கும் போது T2 minus T1, இரண்டாம் உறுப்புலேருந்து முதல் உறுப்பு நம்ம கழிக்கிறோம். கழிக்கும் போது என்னதுன்னா இப்போ இரண்டாம் உறுப்பு என்னது 2x plus 3. எப்பயும் நம்ம ரெண்டு உறுப்புகள் ரெண்டு டேர்ம் கொடுத்துட்டோம், அதை நம்ம ப்ராக்கெட் எழுதிக்கிறோம். அடுத்து நம்ம கழிக்கிறோம். மைனஸ் முதல் உறுப்பு என்னது? X plus 2. இப்போ என்னன்னா இந்த 2x plus 3க்கு முன்னாடி ப்ளஸ் தான் இருக்குது, அதை நான் அப்படியே எழுதிக்கலாம். அடுத்து என்ன அந்த மைனஸ் என்னன்னா இங்கே எக்ஸ் ப்ளஸ் 2க்கு முன்னாடி மைனஸ் இருக்குது, அந்த மைனஸ் நம்ம உள்ள கொண்டு போயிடும். Minus into x minus x minus plus minus 2. அடுத்து இங்கே நம்ம சால்வ் பண்ணும்போது இப்போ 2x X solve பண்ணிக்கிறோம். 2xலேருந்து எக்ஸை கழிச்சிட்டா ஒரு எக்ஸ் தான் இருக்குது. ப்ளஸ் 3 இங்கே மைனஸ் 2, 3ல் 2 கழிச்சிட்டா 1. அப்போ என்ன ப்ளஸ் 1, பெரிய நம்பருக்கு உண்டான குறி ப்ளஸ். இப்போ எக்ஸ் ப்ளஸ் 1 இதோடைய D1க்கான பொது வித்தியாசம்னா எக்ஸ் ப்ளஸ் 1 கிடைச்சிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் நம்ம D2 நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ D2 கண்டுபிடிக்கும் மூன்றாம் உறுப்புல இருந்து இரண்டாம் உறுப்பை கழிக்கிறோம். இப்போ கழிக்கும்போது மூன்றாம் உறுப்பு என்னது? 3x plus 4. அதுலேருந்து என்னன்னா மைனஸ் இரண்டாம் உறுப்பு நம்ம கழிக்கிறோம். இரண்டாம் உறுப்பு என்னது? 2x plus 3. இப்போ நம்ம கழிக்கும்போது என்னன்னா 3x plus 4 அப்படி எழுதிக்கலாம். ஏன்னா முன்னாடி ப்ளஸ் இருக்கு. ஆனால் இந்த மைனஸ் இருக்கும்போது உள்ள நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். மைனஸ் ப்ளஸ் மைனஸ் 2x, அடுத்து மைனஸ் ப்ளஸ் மைனஸ் 3. இப்போ இங்கே இடத்துல சால்வ் பண்ணும்போது 3x நம்ம எக்ஸ் எக்ஸோட தான் சால்வ் பண்ணணும். 3xல 2x minus பண்ணிட்டா 1x தான் இருக்கு. அடுத்து என்ன ப்ளஸ் 4 இங்கே மைனஸ் 3, சிம்பிள் ரெண்டுமே சேஞ்ச் ஆயிருக்கா, அப்போ மைனஸ் பண்ணுறோம். 4ல் 3 மைனஸ் பண்ணால் 1, பிக்கஸ்ட் நம்பருக்கான சிம்பிள் 1 ப்ளஸ். இப்போ எக்ஸ் ப்ளஸ் 1. இப்போ இந்த இடத்துல D2 வந்து எக்ஸ் ப்ளஸ் 1. இந்த இடத்துல நம்ம பொது வித்தியாசம் முதல் ரெண்டு உறுப்புக்கு கண்டுபிடிச்ச பொது வித்தியாசம் அடுத்து 2 3க்கு கண்டுபிடிச்ச பொது வித்தியாசம் சமமாக இருக்கு. இப்போ இந்த D1 D2 சமமாக இருக்கு, அதனால இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை ஆகும். சரி, இப்போ கூடுதல் இது சரி நம்ம எழுதிக்கலாம். என்னன்னா சரி, இது கூட்டுத்தொடர் வரிசை ஆகும். நெக்ஸ்ட் இங்கே 3 √2, இங்கே 5 √2, 7 √2, 9 √2 அப்படி கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு. என்ற தொடர் கூட்டுத்தொடர் வரிசை என்று செக் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போ இங்கே அதே போல இப்போ பொது வித்தியாசம் கண்டுபிடிக்கிறோம். முதல் பொது D1 கண்டுபிடிக்கிறோம். அப்போ என்னன்னா இரண்டாம் உறுப்புல வந்து முதல் உறுப்பு நம்ம கழிக்கிறோம். இப்போ D2 minus D1, இரண்டாம் உறுப்பு என்னது? 5 √2 மைனஸ் முதல் உறுப்பு என்ன 3 √2. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது 5 √2ல 3 √2 மைனஸ் பண்ணால் 2 √2. நெக்ஸ்ட் என்ன D2 இரண்டாம் உறுப்பு, அடுத்து மூன்றாம் உறுப்புல இருந்து இரண்டாம் உறுப்பை கழிக்கிறோம். மூன்றாம் உறுப்பு என்னது? 7 √2 மைனஸ் 5 √2. இப்போ கழிச்சிட்டா என்ன 7 √2லேருந்து 5 √2 கழிச்சா நம்மளுக்கு 2 √2 கிடச்சிருக்கு. அடுத்து நம்ம D3 நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த இடத்துல நான்காம் உறுப்புல இருந்து மூன்றாம் உறுப்பு நம்ம கழிக்கிறோம். இப்போ கழிக்கும்போது என்னதுன்னா நான்காம் உறுப்பு என்னது? 9 √2 மைனஸ் 7 √2. இங்கே கழிச்சா என்னதுன்னா 9 √2லேருந்து 7 √2 கழிச்சா 2 √2. இங்கே எல்லாமே பொது வித்தியாசம் எல்லாமே சமமாக தான் இருக்குது. அப்போ என்னன்னா இந்த D1 equal to D2 equal D3 பொது வித்தியாசம் சமமாக இருந்துட்டாவே அது கூட்டுத்தொடர் வரிசையாகும். இப்போ என்னன்னா கூட்டுத்தொடர் வரிசையாகும். கூட்டுத்தொடர் வரிசையாகும்.
நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் நம்ம செக் பண்ணும்போது இங்கே 2, 4, 8, 16, அப்படி கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு என்ற தொடர் கூட்டுத்தொடர் வரிசை ஆகுமா சொல்லி கேட்குறாங்க. இங்கே அதே போல் நம்ம கண்டுபிடிக்கலாம். D1 கண்டுபிடிக்கலாம். இரண்டாம் உறுப்புல இருந்து முதல் உறுப்பு நம்ம கழிக்க வரும். இரண்டாம் உறுப்பு என்னது? 4. 4 மைனஸ் முதல் உறுப்புன்னா 2, 4 2 கழிச்சிட்டா 2. அடுத்து D2. இப்போ இங்கே மூணாவது உறுப்புல இருந்து நம்ம ரெண்டாவது உறுப்பு கழிக்கிறோம். மூன்றாவது உறுப்பு என்னது? 8. இரண்டாவது உறுப்பு என்னதுன்னா 4. 8ல இருந்து 4 கழிச்சிட்டா 4. இப்போ நம்ம முதல் ரெண்டு இதுக்கு கண்டுபிடிக்கும் போது இந்த D1 D2 எப்படி இருக்குன்னா நாட் ஈக்குவலாக இருக்கு. ஏன்னா பொது வித்தியாசம் வேற வேறையா வருது. அப்போனா பொது வித்தியாசங்கள் வேற வேறையா வந்துட்டாவே மாறி வந்துட்டாவே அது கூட்டுத்தொடர் வரிசை இல்லை. அப்படின்னா கூட்டுத்தொடர் வரிசை இல்லை. முதல் ரெண்டு கொஸ்டினுக்கு வந்து கூட்டுத்தொடர் வரிசை ஆகும். மூணாவது கொஸ்டினுக்கு கூட்டுத்தொடர் வரிசை இல்லை. நாலாவது கொஸ்டின் 3, 15, 27, 39, அப்படி கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் 15வது உறுப்பை காணுங்க சொல்லிட்டாங்க. அப்போனா 15வது உறுப்புனா 15, 15வது உறுப்பு என்ன சொல்லி கேட்குறாங்க. அப்போ T15 நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ அதுக்கான ஃபார்முலா என்ன? T15 formula என்ன? A plus n minus 1 into D. இதில் ஏ வந்து முதல் உறுப்பு, முதல் உறுப்பு என்னது? 3. அடுத்து டி என்னதுன்னா இரண்டாம் உறுப்புலேருந்து முதல் உறுப்பு கழிக்கணும். இரண்டாம் உறுப்புனா 15 மைனஸ் முதல் உறுப்புனா 3, கழிச்சா என்ன 12. அப்போ என்ன டிவோட வேல்யூ 12. அடுத்து என்னாவது, இப்போ என்னாவது 15வது உறுப்பு என்ன? அப்படின்னா டி என்ன என்னது? இப்போ என்னாவது உறுப்பு என்னதுன்னா என்ன வந்து 15. இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஏவோட வேல்யூ என்னது? 3 ப்ளஸ் என்னோட வேல்யூ என்ன? 15 மைனஸ் 1 இன்ட்டு டிவோட வேல்யூ 12. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது 3 ப்ளஸ் 15ல் 1 கழிச்சிட்டா 14. இங்கே என்ன 12 மல்டிபிளாக இருக்குது. இப்போ என்னன்னா 3 ப்ளஸ் 14 12 நம்ம பெருக்கிறோம். இப்போ 14 இன்ட்டு 12, 4 2 8, 2 4 1, 8 6 1, 168, 168. அப்போனா 168ஓட 3 கூட்டினா 171. அப்போ என்ன 15வது உறுப்பு. இப்போ T15 என்னவா இருக்குன்னா 171 இருக்கும். நெக்ஸ்ட் என்ன ஐந்தாவது கொஸ்டின் 3, 6, 9, 12 அப்படியே போயிட்டே இருக்கு. கடைசியான 111 கடைசி உறுப்பு இங்க கொடுத்துட்டாங்க. என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கையை காணுங்க சொல்லிட்டாங்க. உறுப்புகளோட எண்ணிக்கையும் கண்டுபிடிக்க சொல்லிட்டாவே நம்ம என் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். என் ஈக்குவல் என்ன? L minus A by D plus 1. இந்த இடத்துல எல்னா கடைசி உறுப்பு என்னதான் 111. அடுத்து ஏனா முதல் உறுப்பு ஏ ஈக்குவல் டு 3. அடுத்து டினா இரண்டாம் உறுப்புல முதல் உறுப்பு கழிக்கணும். இரண்டாம் உறுப்பு 6, முதல் உறுப்பு 3, கழிச்சா என்னன்னா 3. இப்போ டிவோட வேல்யூ 3. இப்போ நம்ம கண்டுபிடிக்கும் போது என் ஈக்குவல் டு எல்லோட வேல்யூ 111 மைனஸ் ஏவோட வேல்யூ 3 பை டிவோட வேல்யூ 3, அடுத்து ப்ளஸ் 1. 111ல் 3 கழிச்சிட்டா 108 பை 3 ப்ளஸ் 1. இப்போ நம்ம இங்கே வந்து டிவிஷன் வகுத்துல இருக்கு. ஒரு 3 3, இங்கே 10ல் எத்தனை 3 இருக்குன்னா 3 9, மீதி 1 18. 18ல் எத்தனைன்னா 5 3 15, 6 3 18, அப்போ 36.
இப்போ இந்த இடத்துல 36 ப்ளஸ் 1, இப்போ 36ஓட 1 கூட்டினா 37. இப்போனா இதோட எண்ணிக்கை 3, 6, 9, 12 அப்படி போயிட்டே இருந்தால் 111வது என்ற கூட்டுத்தொடர் வரிசைனா இந்த உறுப்புகளோட எண்ணிக்கை எத்தனை இருக்குன்னா 37 இருக்கு. கொஸ்டின் -11 -15 -19 அப்படி கண்டினியூஸாக போயிட்டு இருக்கு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் 19வது உறுப்பை காணுக சொல்லிட்டாங்க. 19வது டி 19 நம்ம ஃபைன் பண்ணணும். டேம் 19 நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஃபார்முலா என்னதுன்னா Tn equal A plus n minus 1 into D. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ இதில் வந்து ஏ தேவை. ஏ வந்து என்ன? முதல் உறுப்பு. முதல் உறுப்பு என்னதுன்னா -11. அடுத்து டி. டி வந்து என்ன? டி வந்து பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் இரண்டாம் உறுப்புலேருந்து முதல் உறுப்பு நம்ம கழிக்கணும். இரண்டாம் உறுப்பு என்னதுன்னா -15. அடுத்து நெக்ஸ்ட்டு முதல் உறுப்பு கழிக்கும் போது கழித்தல், ஏற்கனவே இங்கே -11 இருக்கு. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது -15 மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு 11. இப்போ நம்ம கழிக்கும்போது -15 ப்ளஸ் 11 இந்த ரெண்டுமே குறி மாறி இருக்குது. அதனால் கழிக்கிறோம். 15ல் 11 போயிட்டா 4, பெரிய நம்பருக்கு உண்டான குறி மைனஸ். இப்போ டி டி வேணும் பொது வித்தியாசம் -4. நெக்ஸ்ட் என்ன இங்கே என்ன ஆகுதுன்னா 19வது உறுப்பு கேட்டிருக்காங்க, என் 19. இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ என்ன நம்ம வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணும்போது டி 19 ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ -11 ப்ளஸ்ஸு என்னோட வேல்யூ 19, 19 மைனஸ் 1 இன்ட்டு என்னோட இந்த டிவோட வேல்யூ -4. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது -11 ப்ளஸ்ஸு 19ல் 1 கழிச்சிட்டா 18 இன்ட்டு என்னென்னா -4. இப்போ என்னென்னா -11. இப்போ பெருக்கிட்டு அதுக்கு முன்னாடி நம்ம கூட்டுறோம்னா கூட்டிக்கலாம், கழிச்சுன்னா கழிச்சுக்கலாம். இப்போ என்னென்னா 18 4ஆல் நம்ம பெருக்கிறோம். 8 4 32க்கு 2, மீதி 3, ஒரு 4 3 7, 72. 72 இந்த இடத்துல ப்ளஸ்ஸு மைனஸு மைனஸு. இப்போ என்னென்னா ரெண்டு குறி ஒரே மாதிரி இருக்குது, அதனால கூட்டுறோம். 72ஓட 11 கூட்டினா 2 1 3, 7 1 8, 83. பெரிய நம்பருக்கு உண்டான குறி மைனஸ். டி 19வது உறுப்பு என்னன்னா -83. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின்ல 16 11 6 1 அப்படி கன்டினியூஸாக போயிட்டே இருக்கு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் -54 என்பது எத்தனையாவது உறுப்பு? இந்த இடத்துல கடைசி உறுப்பு -54 என்பது கடைசி உறுப்பை நம்ம எடுத்துக்கிறோம். -54. இப்போ -54 என்பது எத்தனையாவது உறுப்புன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ இதை நம்ம கண்டுபிடிக்கும் போது -54 வந்து நம்ம 7 கடைசி உறுப்பு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து கண்டுபிடிக்கும் போது இந்த இடத்துல எத்தனையாவது உறுப்புன்னு சொல்லிட்டா என்னன்னா நம்ம என்னோட ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கிறோம். இப்போ என்னன்னா என்னோட ஃபார்முலா கடைசி உறுப்பு கொடுத்துட்டா என்னோட formula L minus A by D plus 1. இந்த இடத்துல எல் தெரியும். அடுத்து ஏ வந்து என்னன்னா முதல் உறுப்பு 16. அடுத்து டி வந்து என்ன இரண்டாம் உறுப்புலேருந்து முதல் உறுப்பு நம்ம கழிக்கிறோம். இப்போ இரண்டாம் உறுப்பு 11, அடுத்து முதல் உறுப்பு என்னன்னா மைனஸ் கழிக்கும்போது 16 மைனஸ் 16 கழிக்கிறோம். கழிக்கும்போது 16ல் 11 கழிச்சிட்டா 5, பெரிய நம்பருக்கு உண்டான குறி மைனஸ், மைனஸ் 5. இப்போ டியோட வழி மைனஸ் 5. இப்போ நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது என் ஈக்குவல் எல்லோட மதிப்பு மைனஸ் 54, இங்கே மைனஸ் ஏவோட வேல்யூ 16 பை டியோட மதிப்பு மைனஸ் 5 ப்ளஸ் 1. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது இங்கே ரெண்டு குறிகள் ஒரே மாதிரி இருக்குது, அதனால் கூட்டுறோம். 6ஓட 4 கூட 10க்கு 0 மீதி 1. அடுத்து நெக்ஸ்ட் 5 1 6 7 70. பெரிய நம்பருக்கு உண்டான குறி மைனஸ், ஏன்னா ரெண்டு குறி ஒரே மாதிரி இருக்குது, அதனால கூட்டுறோம். கூட்டி போட்டால் 70. வந்த விடைக்கு என்னன்னா பெரிய நம்பருக்கு உண்டான குறி போடுறோம். பெரிய நம்பர் இதில் எதுனா 54, 54க்கு முன்னாடி மைனஸ் மைனஸ் போடாச்சு. நெக்ஸ்ட்டு பை மைனஸ் 5, இங்கே ப்ளஸ் 1. இங்கே நம்ம என்னென்னா மைனஸ் 70 பை மைனஸ் 5 சொல்லும்போது இங்கே டிவிஷனாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்து 5 5ஆல் டிவைட் பண்ணும்போது 1 இன்ட்டு 5 5. இங்கே 7ல் எத்தனை 5 இருக்குன்னா 1 into 5 5, remaining balance 2 20. 20ல் எத்தனை 5 இருக்குன்னா 4 5 சார் 24. இப்போ என்னதுன்னா 14 பை 1 இருக்கா, 14 எழுதிட்டு ப்ளஸ் 1. இப்போ என்ன 15. இப்போ என்னன்னா மைனஸ் 54 என்பது எத்தனையாவது உறுப்புனா மைனஸ் 4 54 என்பது எத்தனாவது 15வது உறுப்பு. இப்போ என்ன இது வந்து 15வது உறுப்பாக இருக்கும். எட்டாவது கொஸ்டின், ஒரு சினிமா அரங்கின் முதல் வரிசையில் 20 இருக்கைகளும். முதல் வரிசை அப்படின்னா T1 எடுத்துக்கலாம். எத்தனை இருக்கைகள் இருக்கு? 20 இருக்கைகள் இருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் மொத்தம் 30 வரிசைகள் இருக்கு. மொத்தம் என்னன்னா 30 வரிசை இருக்கு. அப்படின்னா T2 T3 அப்படின்னா மொத்தம் 30 வரிசைகள் இருக்கு. அதில் அடுத்தடுத்து ஒவ்வொரு வரிசையும் அதற்கு முந்தைய வரிசையை விட 2 இருக்கைகள் கூடுதலாக உள்ளது. ஏன்னா இங்கே முதல் வரிசையில் 20 இருக்கைகள்னா அடுத்து ரெண்டாவது வரிசையில் இதை விட என்னன்னா 2 இருக்கைகள் அதிகமாக இருக்குது. அப்புறம் 2 கூட்டிட்டா 22. அடுத்து இதை விட என்னன்னா மூன்றாவது வரிசையில் 2 கூட்டிட்டு 24 அப்படி போயிட்டே இருக்கு. அப்படி இருந்தால் என்னன்னா 30வது வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ வந்து நம்ம T30 formula use பண்ணி நம்ம பண்ணுவோம். TN formula. ஏன்னா 30வது வரிசையில் இருக்கக்கூடிய இருக்கைகள் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ TN formula A plus N minus 1 into D இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் ஏ வந்து என்னதுன்னா முதல் உறுப்பு 20. அடுத்து டி வந்து நமக்கு தெரியும் 2 ரெண்டாக தான் கூடுது. அப்படின்னா 22லேருந்து 20 கழிச்சிட்டா 2. நெக்ஸ்ட் இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது T30 equal என்னன்னா ஏவோட வேல்யூ 20 ப்ளஸ் என்னோட வேல்யூ என்னன்னா 30. என் வந்து 30 தானே, 30வது உறுப்பு தான், 30வது வரிசை இது கேட்குறாங்க. அப்படின்னா என் வந்து 30. இப்போ நம்ம 30 மைனஸ் 1, அடுத்து டியோட வேல்யூ 2. நம்ம சால்வ் பண்ணும்போது 20 ப்ளஸ் 30ல் 1 கழிச்சிட்டா 29, இங்கே பெருக்கல் 2. இப்போ நம்ம 20 ப்ளஸ் 29 ரெண்டாவது பெருக்கிட்டா 58. இப்போ நம்ம கூட்டினா 58ஓட 20 கூட்டினா 78. இப்போ T30. இப்போ 30வது வரிசையில் எத்தனை இருக்கைகள் இருக்குன்னா 78 இருக்கைகள் இருக்கும். ஒன்பதாவது கொஸ்டின், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்த அடுத்தடுத்த 3 உறுப்புகளின் கூடுதல் 27. இப்போ அடுத்தடுத்த 3 உறுப்புகள்னு சொல்லிட்டாவே A minus D A A plus D.
அந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளையும் கூடுதல் 27 சொல்லிட்டாங்க. இப்போ இந்த மூன்று உறுப்புகளும் கூட்டுறோம். இப்போ A minus D plus A plus A plus D கூட்டும் போது அதோட வேல்யூ 27 சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் என்னதுன்னா அவற்றை பெருக்கல் பலன். இப்போ இந்த மூன்று உறுப்புகளும் பெருக்கிறோம். இப்போ என்ன A minus D into A into A plus D பெருக்குன்னா என்னதுன்னா 288. எனில் அந்த மூன்று உறுப்புகள், இப்போ அந்த மூன்று உறுப்புகள் இந்த மூன்று உறுப்புகள் நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன, நம்ம இந்த இடத்துல ஏ டி ஏவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும், டிவோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம இதை சால்வ் பண்ணிக்கலாம். இங்கே மைனஸ் டி இங்கே ப்ளஸ் டி கேன்சல் ஆயிரு. மீதி 1 2 3 3 ஏ இருக்கு ஈக்குவல் டு 27. நம்ம ஏ தான் தேவை. ஏ இந்த மூணு பெருக்கலாக இருக்குது. இப்போ ஏ வச்சுட்டு இந்த மூணு பெருக்கலாக இருக்கா, ஈக்குவலாக கிராஸ் பண்ணும்போது டிவிஷனாக சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா 27/3 பெருக்கல் வந்து ஈக்குவலாக கிராஸ் பண்ணும்போது டிவிஷன் ஆயிரும். ஒரு 3 3 9 3 27. இப்போ ஏவோட வேல்யூ 9. இப்போ நம்ம ஏவோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து நம்ம இதை நம்ம சால்வ் பண்ணும்போது என்னதுன்னா இந்த இடத்துல A minus D into A plus டின்னு எழுதிக்கலாம். ஏன்னா பெருக்கலாக இருக்கும்போது எப்படி வேணுமோ நம்ம எழுதிக்கலாம். இன்ட்டு ஏ ஈக்குவல் 288. இங்கே இருக்கக்கூடிய இந்த A plus D A minus D எப்படி எழுதிக்கலாம்னா நமக்கு ஒரு ஃபார்முலா இருக்குன்னா இந்த A plus D into A minus டினா அதுக்கான ஃபார்முலா என்னதுன்னா A square minus D square. இந்த ஃபார்முலா படி நம்ம இதை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ என்னதுன்னா A plus D into A minus Tina A square minus D square எழுதிக்கலாம். அப்படின்னா A square minus D square பெருக்கல் இந்த இடத்துல ஏ இருக்கு ஈக்குவல் டு 288. ஏவோட வேல்யூ 9 கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். 9 square minus D square into 9 equal to 288. அடுத்து நம்ம இங்கே சால்வ் பண்ணும்போது 9 ஸ்கொயர்னு 9 9 81 மைனஸ் டி ஸ்கொயர். இந்த 9 ஈக்குவலாக கிராஸ் பண்ணும்போது இங்கே பெருக்கலாக இருக்கு. பெருக்கலாக இருக்கும்போது ஈக்குவலாக கிராஸ் பண்ணும்போது டிவிஷன் ஆயிருக்கும். 288/9. இங்கே 9 டிவைட் பண்ண 1 9 9 28ல் 3 9 27 மீதி 1 18 18ல் 2 9 18. அப்போ நெக்ஸ்ட் 81 மைனஸ் டி ஸ்கொயர் equal to 32. நம்மளுக்கு தேவை டி தான் தேவை. இந்த 81 ஈக்குவலுக்கு அந்த சைடு கொண்டு போயிடலாம். இந்த இடத்துல ப்ளஸ்ஸாக இருக்குது. Minus D square equal to 31 plus 81 equal cross பண்ணும்போது மைனஸ் 81 ஆயிரும். இந்த இடத்துல நம்ம 31 மைனஸ் 81 கழிக்க சொல்லியிருக்காங்க. 81ல் 31 கழிக்க 81ல் 32, சாரி 32, இந்த இடத்துல 32 இருக்கு. 81ல் 32 கழிக்கிறோம். கழிக்கும் போது 1ல் 2 கழிக்க முடியாது. அதனால் ஒன்று பாரோ பண்ணால் என்னதுன்னா இங்கே 7, இங்கே 11, 11ல் 2 கழிச்சிட்டா 9, 7ல் 3 கழிச்சிட்டா 4, 49. அப்புறம் மைனஸ் டி ஸ்கொயர் ஈக்குவல் டு 49. பெரிய நம்பருக்கு உண்டான குறி மைனஸ், மைனஸ் மைனஸ் கேன்சல். இப்போ டி ஸ்கொயர் ஈக்குவல் டு 49 எப்படி எழுதிக்க 49. இங்கே டி ஸ்கொயர் ஈக்குவல் டு 49 எப்படி 7 இன்ட்டு 7ன்னு எழுதிக்கலாம். இப்போ டி ஸ்கொயர் ஈக்குவல் 7 இன்ட்டு 7னா 7 ஸ்கொயர், ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல். இப்போ டிவோட வேல்யூ என்னதுன்னா 7. இந்த இடத்துல நமக்கு என்னதுன்னா ஏவோட வேல்யூ 9 கண்டுபிடிச்சாச்சு, டிவோட வேல்யூ 7 கண்டுபிடிச்சாச்சு. இது ரெண்டும் நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஏன்னா அந்த அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளுடைய கூடுதலுடைய அந்த மூன்று உறுப்புகள் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன ஏ மைனஸ் டினா ஏவோட வேல்யூ 9 மைனஸ் டிவோட வேல்யூ 7 ஆமாம். அடுத்து ஏவோட வேல்யூ 9. அடுத்து ஏ பிளஸ் டினா ஏவோட வேல்யூ 9 பிளஸ் 7. இப்போ நம்ம சால்வ் பண்ணால் 9ல் 7 கழிச்சிட்டா 2, அடுத்து 9, 9 7 கூட்டினா 16. இப்போ அந்த மூன்று உறுப்புகள் எதுனா 2, 9, 16. 10வது கொஸ்டின், ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஆறாவது மற்றும் எட்டாவது உறுப்புகளின் விகிதம் 7:9. இங்கே விகிதம் சொல்லும்போது இங்கே ஆறாவது எட்டாவதையும் நம்ம விகிதமாக நம்ம எழுதணும். என்னன்னா விகிதம் எழுதும்போது டி ஆறாவது உறுப்பு ஆறாவது கேட்குறாங்க, அடுத்து விகிதம், அடுத்து டி எட்டாவது உறுப்பு விகிதமாக கேட்குறாங்க. ஈக்குவல் என்னன்னா எதுக்கு விகிதமாக இருக்கு? 7:9க்கு விகிதமாக இருக்கு. 7:9, 7 விகிதம் 9 நம்ம எழுதிக்கிறோம். நெக்ஸ்ட் என்னன்னா இங்கே வந்து ஃபார்முலா நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா டிஎன் ஃபார்முலா, டிஎன் தானே நம்ம TN equal A plus N minus 1 into D. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இந்த இடத்துல என்ன விகிதம் சொல்லிட்டாவே நம்ம டிவிஷன் நம்ம எழுதிக்கலாம். அப்படின்னா T6 by T8 equal 7/9 நம்ம எழுதிக்கலாம். இந்த இடத்துல இதுக்கான ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணும்போது இந்த இடத்துல என்ன இருக்கிற இடத்துல இங்கே என்னதுன்னா என்ன வந்து ஆறா இருக்கு T6ல, இங்கே வந்து என்னதுன்னா இது என்னோட வேல்யூ 8ஆ இருக்கு. இப்போ நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது இங்கே ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப ஏ பிளஸ் இந்த இடத்துல ஆறா, முதல்ல இங்கே ஆறு இருக்கு, என்ன வந்து ஆறா, 6 மைனஸ் 1னா 5, 5 இந்த டி பை இங்கே T8ல என்ன எத்தனைனா 8. அப்போ இங்கே நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது ஏ பிளஸ் 8ல் 1 கழிச்சிட்டா 7, 7 டி ஈக்குவல் என்ன 7/9. இந்த இடத்துல நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். கிராஸ்னா நம்ம ஈக்குவலாக இருந்தால் நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். அப்போ 9 இன்ட்டு ஏ 9 ஏ பிளஸ் 9 5 45 டி ஈக்குவல். அடுத்து நெக்ஸ்ட் நம்ம 7 எடுத்து நம்ம கிராஸ் மல்டிபிள் பண்ணுறோம். 7 இன்ட்டு ஏ 7 ஏ பிளஸ் 7 7 49 டி. இந்த இடத்துல நம்ம சால்வ் பண்ணும்போது இந்த ஏவை நம்ம முன்னாடி கொண்டு வந்துடுறோம், டியை பின்னாடி கொண்டு போயிடலாம். என்னன்னா 7 ஏ ஈக்குவலாக கிராஸ் பண்ணும்போது என்னன்னா ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸாக மாதிரி இருக்கும். 9 ஏல இங்கே 9 ஏ இருக்குது, 9 ஏல 7 ஏவை கழிக்கிறோம். அடுத்து நெக்ஸ்ட் என்ன இந்த இடத்துல இருக்கு 49 டி இருக்கான், இங்கே 45 டி ப்ளஸ்ஸாக இருக்கு, ஈக்குவலாக கிராஸ் பண்ணும்போது 40 மைனஸ் 45 டி ஆயிரு. 9 ஏல 7 ஏ கழிச்சிட்டா 2 ஏ ஈக்குவல் 49 டியில் 45 டியை கழிச்சிட்டா 4 டி. இந்த இடத்துல என்ன 2 காமா ரெண்டாலும் நம்ம டிவைட் பண்ணிடலாம். 1 2 2 2 4. இப்போ என்னன்னா ஏ ஈக்குவல் டு 2D, ஏவோட வேல்யூ 2D இருக்கு, ஏவோட வேல்யூ 2D. Next என்ன, இப்படி இருந்தா ஒன்பதாவது மற்றும் 13வது உறுப்புகளின் விகிதம் என்ன சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் ஒன்பதாவது இங்கே விகிதம் சொல்லிட்டா நம்ம விகிதமாக எழுதணும். ஒன்பதாவது, அடுத்து நெக்ஸ்ட் விகிதம் டி 13, இதோட விகிதம் என்ன சொல்லி கேட்கறாங்க. இப்போ நம்ம எப்பயும் போல விகிதம் சொல்லிட்டாவே நம்ம பின்னமா எழுதிக்கோ. இப்போ டி 9 பை டி 13. இந்த இடத்துல இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், டிஎன் ஃபார்முலா. டி 9 அப்போ இதுக்கான ஃபார்முலா ஏ பிளஸ் என்னோட வேல்யூ 9 இங்கே 9, 9 மைனஸ் 1 8, 8 டி டி இருக்கு பை இங்கே அதுக்கு என்னோட வேல்யூ 13. இந்த இடத்துல அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது ஏ பிளஸ் 13ல 1 கழிச்சுட்டு 12 டி. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது ஏவோட வேல்யூ நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம், என்னது 2D. இப்போ 2D ஏவோட ஏ வரக்கூடிய பிளஸ்ல நம்ம 2D substitute பண்ணுறோம். 2D plus 8D by இங்கே ஏவோட வேல்யூ 2D, 2D plus 12D. இப்போ ப்ளஸ் பண்ணும்போது 2 டியோட 8 டி ப்ளஸ் 10 டி பை இங்கே 2 டியோட 12 டி ப்ளஸ் பண்ணால் 14 டி. இங்கே நம்ம டி டி கேன்சல் ஆயிரு. இப்போ நம்ம இங்கே ரெண்டாவது டிவைட் பண்ணும்போது 12 டிவைட் பண்ணும்போது இந்த 7 2 14, இங்கே 5 2 10. இப்போ என்னன்னா 5/7. அப்படின்னா T9 by T13, T ஒன்பதாவது உறுப்பு மற்றும் T 13வது உறுப்புடைய விகிதம் நம்ம எழுதும்போது T9 is to T13 ஈக்குவல்னா இதை நம்ம 5:7. இப்போ T9 T13 விகிதம் என்னன்னா 5:7. 11வது கொஸ்டின், பிரியா தனது முதல் மாத வருமானமாக ரூபாய் 11,000 ஈட்டுகிறார். ஏன்னா முதல் மாத வருமானம்னா ஆரம்பத்தில் அவங்க வேலைக்கு போகிறாங்க. அந்த வேலையை முதல் மாத சம்பளம் எவ்வளோ வாங்குறாங்கன்னா, முதல் ஆண்டில் முதல் மாதம் எவ்வளோ வாங்குறாங்கன்னா ரூபாய் 15,000 வாங்குறாங்க. அதன் பிறகு என்னன்னா ஒவ்வொரு ஆண்டும் அதுக்கு பின்னாடினா அந்த வருஷம் ஃபுல்லாகவே என்னன்னா இந்த 12 மாதம் 15,000 15,000 தான் சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிடைக்குன்னா 1,500 ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அவங்களுடைய முதல் மாத செலவு அப்படின்னா முதல் வருஷத்துல எவ்வளவு செலவு பண்றாங்கன்னா 13,000 ரூபாய் செலவு. என்னன்னா இது வருமானம், அடுத்து செலவு. செலவு வந்து எவ்வளவுன்னா 13,000 ரூபாய் செலவு பண்றாங்க. செலவு பண்ணிட்டு மீதி என்னன்னா சேமிப்பு எவ்வளவு வருது, 2,000 ரூபாய் சேமிப்பு வருது. என்னன்னா முதல் வருஷத்துல அவங்க என்னன்னா 2,000 ரூபாய் அவங்களுடைய ஒவ்வொரு மாச சம்பளத்தை 2,000 ரூபாய் சேமிக்கிறாங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன, அடுத்த வருஷத்துல 1,500 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகும்போது என்னதுன்னா மாதாந்திர செலவு ஒவ்வொரு ஆண்டும் 900 உயர்கிறது. இந்த 900 ரூபாய் செலவு வந்து 900 ரூபாய் செலவு பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன அவங்களுக்கு சேமிப்பு எவ்வளவு கிடைக்குது, சேமிப்பு வந்து எக்ஸ்ட்ரா 600 ரூபாய் வருது. அப்ப நீங்க வந்து முதல் வருடம் 2,000 ரூபாய் சேமிக்கிறாங்க. அடுத்து இரண்டாம் வருடம் 600 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகுது. அப்படின்னா 2,600. அடுத்து நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷம் என்னன்னா 600 600 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. 2,600னா அடுத்து 3,200 அப்படி போயிட்டே இருந்தா என்னன்னா அவங்களுக்கு எப்ப 20,000 ரூபா, எத்தனை வருஷத்துல 20,000 ரூபா வரும்னு சொல்லி கேட்கறாங்க. என்னன்னா ஒவ்வொரு ஆண்டும் 900 உயர்கிறது. பிரியாவின் மாதாந்திர சேமிப்பு 20,000 அடைய எவ்வளவு காலம் ஆகும் சொல்லிட்டாங்க. அப்படின்னா ஒவ்வொரு மாசம் அவங்களுக்கு 20,000 ரூபாய் சேமிப்பு வரணும். அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகும்னு சொல்லி கேட்கறாங்க. அப்படின்னா முதல் வருடத்துல சேமிப்பு 2,000, இரண்டாம் வருடத்துல சேமிப்பு 2,600, மூன்றாம் வருடத்துல 3,200 அப்படி போயிட்டே இருக்கும்போது 20,000 ரூபாய் சேமிப்பு எப்ப வரும்னு சொல்லி கேட்கறாங்க. அப்படி கேட்டா இந்த இடத்துல என்ன முதல் உறுப்பு இருக்கு, கடைசி உறுப்பு இருக்கு. முதல் உறுப்பு என்னது, ஏ ஈக்குவல் 2000. இப்போ கடைசி உறுப்பு என்னன்னா எல் ஈக்குவல் 20,000. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா அதே போல இன்னொன்னு பொது வித்தியாசம் 600. இப்போ 2,600 வந்து 2,000 கழிச்சா பொது வித்தியாசம் டி ஈக்குவல் 600 வந்துருச்சு. அவங்க என்ன அடை எவ்வளவு காலம் ஆகும் சொல்ல, எத்தனை வருஷம், எத்தனை வருஷம் சொல்லும்போது என் கேட்கறாங்க. என் கண்டுபிடிக்கக்கூடிய formula L minus A by D plus 1. இந்த ஃபார்முலா நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது என்னதுன்னா எல்லோட வேல்யூ 20,000, நெக்ஸ்ட் மைனஸ் ஏவோட வேல்யூ 2000 பை டியோட வேல்யூ 600 பிளஸ் 1. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணி 20,000த்துல 2000 கழிச்சுட்டு 18,000 பை 600 ப்ளஸ் 1. இப்போ 0 0 கேன்சல், 0 0 கேன்சல். இங்கே 6ஆல் டிவைட் பண்ணும்போது 1 6 6, 2 6 12, 3 6 18, பேலன்ஸ் 0 இருக்கு. அப்போ என்னன்னா 0 நம்ம எடுத்தாச்சு. அப்போ 30, 30 பை 1 30, 30 ப்ளஸ் 1 31. அப்போ 30 ப்ளஸ் 1 இவ்வளோ என்ன 31. இப்போ என்னன்னா 20,000 வரணும்னா அந்த மாதம் அவங்களுடைய சேமிப்பு 20,000 வரும்னா எத்தனை வருஷம் ஆகும்னா 31 வருடங்கள் ஆகும். 31 வருடங்கள் ஆகும். 12வது கொஸ்டின், 3 + k 18 - k 5k + 1 என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன எனில் k இன் மதிப்பு காண்க சொல்லிட்டாங்க. இப்போ என்ன எக்ஸாம்பிள்னா இது ஒரு மாடல் நம்ம யூஸ் பண்ணலாம். 2, 4, 6, 8 அப்படி கண்டினியூஸாக ஒரு கூட்டுத்தொடர் வரிசை இருக்கு. இந்த கூட்டுத்தொடர் வரிசையில என்னன்னா முதல் உறுப்பையும் மூன்றாவது உறுப்பையும் நம்ம கூட்டுறோம். ஏன்னா எக்ஸாம்பிள் முதல் உறுப்பையும் மூன்றாவது உறுப்பையும் கூட்டும் போது அது எப்படி இருக்குன்னா இடையில போய் இரண்டாவது உறுப்பு இருக்கலாம். அந்த இரண்டாவது உறுப்பை ரெண்டாவது பெருக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்கும். என்னன்னா இங்கே முதல் உறுப்பு என்னது 2 2, அடுத்து மூணாவது உறுப்பு என்னது 6. முதல் உறுப்பையும் மூணாவது உறுப்பையும் கூட்டுறோம். கூட்டினது எத்தனை? 6ஓட 2 கூட்டினா 8 ஈக்குவல். அடுத்து நெக்ஸ்ட்னா இரண்டாவது உறுப்பு வந்து நம்ம என்ன ரெண்டாவது பெருக்கு, இரண்டாவது உறுப்பு இங்கே என்னது 4, 4 ரெண்டாவது பெருக்கு 4 2 8. ஏன்னா முதல் உறுப்பையும் மூன்றாவது உறுப்பையும் கூட்டி வரக்கூடிய ஆன்சர் எப்படி இருக்கும்னா இரண்டாவது உறுப்புடைய ரெண்டாவது பெருக்கி வரக்கூடிய ஆன்சருக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த ரூல்ஸ் படி இங்கே நம்ம சால்வ் பண்ண போகிறோம். எக்ஸாம்னா முதல் உறுப்பையும் மூணாவது உறுப்பையும் நம்ம கூட்டிக்கிறோம். அப்படின்னா 3 + k plus மூணாவது உறுப்பு 5k + 1 equal என்னதுன்னா அது எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா இரண்டாவது உறுப்புடைய இரண்டாவது உறுப்பு என்னது 18 - k அதோடைய ரெண்டாவது பெருக்கிறதுக்கு ஈக்குவலாக இருக்குது. ரெண்டாவது பெருக்கு இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது 3 இங்கே ப்ளஸ் 1 ஈக்குவலாக இருக்குன்னு நம்ம காமிச்சாச்சு. அப்படின்னா 3 1 கூட்டினா 4, அடுத்து ப்ளஸ் கே இங்கே ப்ளஸ் கே ஒரு கே இருக்குது, இங்கே ப்ளஸ் 5k இருக்குது, கூட்டினா 6k equal என்னது இங்கே பெருக்கும்போது 18 2 36, அடுத்து மைனஸ் ப்ளஸ் மைனஸ், அடுத்து 2 × k 2k. இப்போ என்னென்னா நம்ம வந்து அந்த -2k ஈக்குவலுக்கு இந்த சைடு முன்னாடி கொண்டு வந்துடலாம். இந்த ப்ளஸ் 4 வந்து ஈக்குவலுக்கு அந்த சைடு கொண்டு போயிடலாம். இப்போ என்ன ப்ளஸ் 6k நம்மளுக்கு தேவை, அப்படி இங்கே முன்னாடி வச்சுக்கலாம். இங்கே -2k ஈக்குவலுக்கு முன்னாடி வரும்போது ப்ளஸ் 2k ஆயிரு, ஈக்குவல் இங்கே 36 இருக்குது. இங்கே ப்ளஸ் 4 ஈக்குவல் கிராஸ் பண்ணும்போது மைனஸ் 4 ஆயிரும். இங்கே ஆர்கேவோட 2k கூட்டினா 8k equal 60 36ல் 4 கழிச்சிட்டா 32. இப்போ நமக்கு கேவோட வேல்யூ கே ஈக்குவல் டு 32. இங்கே வந்து பெருக்கல் 8ஆக இருக்குது, ஈக்குவல் கிராஸ் பண்ணும்போது வகுத்தலாம் சேஞ்ச் ஆயிரும் பை 8. இங்கே ஓர் 8 8 4 8 32 4. அப்படின்னா கேவோட வேல்யூ எத்தனைன்னா 4.